ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா ரசச்சுண்ணம் பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு ரசம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கொடுக்குறேன். நூறு கிராம் ரசம் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கிராம் வந்து கஸ்தூரி, பத்து கிராம் கஸ்தூரி, இது ரெண்டும் வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ண, கழுவத்தில் போட்டு நல்லா மூணு ஜாமான் வந்து அரைக்கணும். சரியா? இந்த ரெண்டும் சேர்த்து கழுவத்தில் போட்டு ரெண்டு மூணு ஜாமான் வந்து நல்லா அரைக்கணும். சரியா? நல்லா மடைஞ்சு வரணும். அந்த அதாவது நம்ம எந்த இந்த வாத வேலைக்கு வந்து நம்ம அரைப்பு நம்ம எந்த அளவுக்கு வந்து கொடுக்குறோமோ அந்த அளவு வந்து வேலை பக்காவாக இருக்கும். சரிங்களா? நல்லா மடைஞ்சி வரணும், நல்லா அரைப்படணும். இதை வந்து நீங்கள் அரைக்கும் போதே, இப்போ மூணு ஜாம் அரைக்கிறீங்கன்னா அந்த மூணு ஜாம் அரைக்கும் போதே என்னென்னா அந்த கலர், அந்த நிறம் வந்து மாறும். சரிங்களா? அந்த அரைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நிறம் வந்து மாறிட்டே வரும். சரிங்களா? இப்போ மூணு ஜாம் அரைச்சாச்சு, நல்லா சுண்ணம் உங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. சரியா? இப்போ இதை எடு எடுத்துட்டு இதே அளவுக்கு இப்போ நீங்கள் அரைச்சி இருக்கீங்க இல்லையா, இது ரெண்டும் வந்து அளவு போட்டுக்கிறீங்க. அளவில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு என்ன அளவு வந்திருக்கோ அதே அளவுக்கு வந்து லிங்கம் வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த லிங்கத்தை வந்து நல்லா பொடி பண்ணி அதையும் வந்து லிங்கமும் ரசம் கஸ்தூரி எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு அது மூணு ஜாமம் கைவிடாமல் நல்லா அரைக்கணும். சரிங்களா? அரைச்சி எடுக்கணும். அது நீங்கள் அரைக்கும் போதே வந்து சிந்தூரமாக மாறும். சரியா? அது அது பா பார்க்கும்போது நல்லா மைய அரைக்க அரைக்க என்ன ஆகும், நல்லா சிந்தூரமாக கலராக நல்லா உங்களுக்கு மாறும். அது அரைக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து எடுங்க. இதை வந்து எடுத்து நல்லா ஒரு கண்ணாடி கா இதில் வந்து கப்பில் போட்டு எடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்து வந்து செம்பு, சுத்தி பண்ண செம்பு வந்து எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. சரியா? செம்பு வந்து எடுத்துக்கிறீங்க. இந்த மண் அகலை வந்து எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் அதை உருக்குறீங்க இல்லையா, உருக்கி இந்த செம்பு மட்டுமே தனியாக வந்து உருக்கி உருக்குனாங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து உருகாது. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா சிந்துரம், அதை வந்து இதில் சேர்த்து உருக்கணும். சரியா? கிராஸுக்கு வந்து கொடுக்கணும். அதை கொடுத்து நீங்கள் இப்போ அடுப்பில் எரிய விட்டால் மட்டும்தான் வந்து செம்பு உங்களுக்கு உருகும். இதே மாதிரி உருக்கி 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 சாய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சாய்ச்சிட்டு வந்து எதில் சாய்க்கணும், இந்த அச்சு வச்சுருப்பீங்கள்ல, அதாவது இந்த இரும்புலேயே பார்த்திங்கன்னா வந்து அச்சு கிடைக்கும். அந்த அச்சு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த அச்சில் வந்து ஊற்றணும். உருக்கி அந்த அச்சில் வந்து சாய்க்கணும். சாய்ச்சதும் அதை எடுத்து தண்ணீரில் வந்து நல்லா கழுவிடணும். கொஞ்சம் ஆற விட்டு திரும்ப அதை தட்டி விட்டிங்கன்னா வந்துடும். அதை எடுத்து வந்து தண்ணீரில் கழுவணும். கழுவிட்டு திரும்பி அதே மாதிரியே ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு, ஈரம் இருக்கக்கூடாது அந்த அளவுக்கெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் உருக்கணும். உருக்கி இது இந்த பொடியெல்லாம் போட்டு சிந்தூர பொடி, அதாவது நூறுக்கு பத்து இந்த சிந்தூரத்தை வந்து கொடுக்கணும். ஒரு கிராம் அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வந்தீங்கனாலே போதும். நிறைய கூட வந்து தேவை இருக்காது அது. சரியா? நீங்கள் உருக்கும் போது உங்களுக்கே தெரியும், நான் சொல்கிறதுனால உங்களுக்கு அது தெரியாது. செய்யும் போது உங்களுக்கு அது எந்த அளவுக்கு வந்து போட்டாலே போதும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். போட்டு நீங்கள் உருக்கி, அதாவது ஏழு முறை ஏழு தடவை வந்து இதே மாதிரியே உருக்கிறீங்க. உருக்கிட்டு அந்த அச்சில் வந்து சாய்ச்சிட்டு தண்ணியில் வந்து கழுவி மறுபடியும் அதை துடைக்கிறீங்க. மறுபடியும் எடுத்து உருக்கிறி உரி உருக்கிறீங்க. உரிச்சிட்டு மறுபடியும் வந்து அந்த அச்சில் வந்து சாய்க்கிறீங்க. சாய்ச்சி மறுபடியும் அதே மாதிரியே ஏழு தடவை வந்து உருக்கி சாய்ச்சி எடுத்துக்கணும். அப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன கிடைக்கும்? நல்லா எல்லோ கலரில் ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து அதை நீங்கள் இதை பொருளாக பயன்படுத்தலாம், இல்லைன்னா இதை வந்து மருந்தாக ஆக்கலாம், இல்லைன்னா கற்ப மருந்தாக ஆக்கலாம். இதுலேயே வந்து ரச ரசத்தையே வந்து ஜைனியரை கூட ஆக்கலாம். அது உங்களோட விருப்பம். இதை வந்து எப்படின்றது இது எல்லாமே வந்து வீடியோவில் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் பெருசு தான். ஆனால் இதில் வந்து சிம்பிளாக நான் தரேன், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம குருமார்கள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து செஞ்சிருக்க விஷயங்கள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் வந்து நம்ம செய்யாத விஷயத்த வந்து உங்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அதில் வந்து எஃபெக்ட் ஆச்சுன்னா அது நம்ம பேருக்கு கெடும், அது தெரியும். அதனால் நாங்கள் செஞ்சு இது பண்ணது மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம நீங்கள் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா நாம் செஞ்சிருக்க வேலைகள் மட்டும்தான் அதில் வந்து கொடுத்து வீடியோ எடுத்ததாக அதை நம்ம கொடுத்துட்டு வரோம். அப்போ அதெல்லாம் வந்து பொருளுங்கள் தான், சரிங்களா? நம்ம செஞ்சுருக்க வேலைங்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது செய்கிறவங்க கேட்குறவங்களுக்கு வந்து செஞ்சு கூட வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் செஞ்சு செஞ்சு நாமளே வச்சுக்கிறதாக இல்லை. சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஆர்டர் வரும், நேரடியும் வருவாங்க. இப்போ கிளாஸ்லேயும் வந்து கேட்குறவங்களுக்கு வந்து கொடுப்போம். அவங்களே வந்து செய்வாங்க. நாங்கள் வந்து அதை அவங்கள அவங்களுக்கு வந்து கை பக்குவம் வரணும், இதில் சந்தேகங்கள் வரணும், அவங்களுக்கு அது எப்படின்றது அந்த பொருளுங்களோட வித்தியாசங்கள் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வந்து இந்த வேலைங்களை வந்து நீங்கள் செய்யும்போது இது எந்த பூதத்துக்குள்ளது, எந்த பஞ்சபூதத்துக்குள்ள பொருளுங்கள் வந்து நீங்கள் சேர்க்குறீங்க, எதை ஏற்றணும், எதை இறக்கணும், எதை வந்து நீங்கள் சமமாக கொண்டு போகணும், எந்த பூதத்தை நம்ம எ முத எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது ஃபோன் பண்ணலாம், ஃபோன் வாட்ஸ்அப் மெசேஜ் கூட அனுப்பலாம். சரிங்களா? பண்ணுங்கள், இதே நம்பர் தான். இதில் இப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த புகை வந்து ஒருத்தருக்கு ஆகாது. ஸோ இதில் வந்து மருந்து எடுக்கணுமா, எடுக்கக்கூடாதா, இது என்ன மாதிரி மருந்து எடுத்துக்கணும், இது நம்மளுக்கு சரியாகுமா? அதாவது எல்லாரும் செய்யலாம், எல்லா வேலைகளும் வந்து எல்லாரும் செய்யலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவங்க தான் செய்யணுன்றது ஒன்றும் கிடையாது, எல்லாரும் செய்யலாம். ஆனால் தெய்வத்தோட அனுகிரகமும் அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். இது கண்டிப்பாக வரும். சில பேர் வந்து செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அதனாலேயே வந்து பின்னாடி வந்து பாதிப்புங்கள் வந்து வரும். இப்போ வந்து மூக்குக்கு வந்து ஒரு துணி வச்சுக்கிட்டு ப வயலெல்லாம் வந்து கட்டி விட்டுட்டு செய்யலைன்னா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதோட எஃபெக்ட் இப்போ தெரியாது, அதுக்கப்புறம் பின்னாடி வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதை அப்படி இது பண்ணாமல் இப்போ வந்து மருந்துங்க எடுத்துக்கணும். மருந்து வந்து சாப்பிட்டுடலாம், டெய்லி எடுக்கணுமா? இல்லை. இந்த வேலை பார்க்கும்போது மட்டும் பார்த்த முடிஞ்ச அப்புறமா அந்த கெட்ட இதை வந்து கா இப்போ நம்ம சுத்தி பண்ணுறதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் விஷம்தான் இல்லையா? சுத்தி பண்ணுறது எதுக்கு? அதில் இருக்க கழிவுங்கெல்லாம் வெளியில் ஏற்றுறதுக்கு. அப்போது அந்த கழிவு வெளியில் எல்லாம் அது போகிறத விட நம்மளுக்கும் நம்ம மூச்சு மூச்சு விடுற சுவாசிக்கும் போதெல்லாம் வந்து அது உள்ளே போக தான் செய்யும். அப்போ அது கழிவு தானே, அது பாசனம் தானே. நீங்கள் என்ன சுத்தி பண்ணியிருந்தாலும் அது சொல்லப்போனால் இதுதான் இதுவே பெரிய மருந்து தான். ஆனால் சுத்தி பண்ணாமல் அதில் கையாடக்கூடாது, எல்லாமே சுத்தி பண்ணி தான் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கு வந்து இது ஆகும், ஒவ்வொருத்தருக்கு இது ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணணும்? சரியா? இதை வந்து தெரியுமா?
தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், நானும் கூட கற்றுக்குறோம். ஏதோ சின்ன பிள்ளை தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது சொல்லியிருப்பேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? உங்களோட வார்த்தைங்களை நானும் கொஞ்சம் கற்றுக்குறேன். அந்த மாதிரி இப்போ இதில் வந்து கிரகங்கள் இருக்கா, பூதங்கள் இருக்கா? பூதங்கள்னா அது என்ன, பூதத்துக்கு வந்து இந்த பொருளுங்கள் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பொருளுங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு செய்யும்போது வந்து கால் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் செய்யுங்க தாராளமாக. இல்லை செய்யும்போது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் நீங்கள் ச கேட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து பயிற்சி வந்து வார வாரமும் இருக்குது. இருந்தாலும் எல்லா ஸ்டூடெண்ட்டுங்களும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் நம்ம எல்லாருக்கும் வந்து டேட் தேதியெல்லாம் வந்து கொடுத்துருவோம். அப்போ வந்து வருவாங்க நிறைய பேர். இதில் வந்து லட்சக்கணக்காக இங்கே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது மக்களுக்கும் வந்து தெரியணுன்றதுக்காக. சரியா? ஒரு பைசா வாங்கினாலும் நாங்கள் ஒரு ரூபா சம்பாதனை பண்ணி நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அதை படி நம்ம கற்றுக்கணும், அதை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரணுன்றதுக்காக நாங்கள் ஃபீஸ் போடுறோம். சரிங்களா? அதனால் அவ்வளோ லட்சக்கணக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சரியா? நீங்கள் எல்லோரும் கற்றுக்கோங்க. நீங்கள் கற்றுக்கிட்டு மக்களுக்கு உங்கள் பின்னாடி வர உங்களோட மக்களுக்கும் வந்து தெரியாதவங்களுக்கோ இல்லை உங்களோட தலைமுறைக்கும் வந்து சேர்த்து வைங்க, சொல்லி கொடுங்க, செஞ்சுங்க, செஞ்சு காட்டுங்க. சரிங்களா? நல்லது இதில் வந்து நிறைய நல்லது இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. இதில் உயிர் போகிறது இருக்குது, உயிரை வந்து காப்பாற்றுறது இருக்குது. எது உங்களுக்கு உங்களோட சாய்ஸ். சரியா? எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உங்களோட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து தாராளமாக கற்றுக்கலாம். எப்போவுமே வந்து உங்களுக்காக நாங்கள் இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு வாங்க அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்காக எப்போவுமே காத்துக்கிட்டு இருப்போம். கால் பண்ணுங்கள், பேசுங்க, தாராளமாக வாங்க. எல்லாருக்கும் கிளாஸ் உண்டு, எல்லோரும் வந்து கற்றுக்கலாம். ஆணும் பெண்ணும் எல்லா விஷயங்களும் கற்றுக்கலாம். இதுன்றதில்லை, மாந்திரிகம், ஜோ ஜோதிகம், உங்களுக்கு பிரசன்னம், குறி சொல்கிறது, மை, மூலிகை, மருந்துங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ, நீங்கள் எது கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கோ அதைப்படி வந்து நீங்கள் கற்றுக்கலாம். சரியா? பார்த்ததுக்கு நன்றி, மகிழ்ச்சி. நாளைக்கு அடுத்த.